எங்கம்மா உன் புருஷன் வீட்டு வாடகை கொடுக்கணும்னு நினப்பு இருக்கா இல்லையா?
இல்லைம்மா, இந்த கொரோனா பிரச்சனைனால கொஞ்சம் வேலை இல்லாமல் போயிடுச்சுமா. இப்போ லாக்டவுன்லாம் முடிஞ்சிருச்சு. அவர் கண்டிப்பாக வேலைக்கு போய் வாடகையை கொடுத்துருவாருமா. அது வரைக்கும் கொஞ்சம் பொறுத்துக்கிட்டா நல்லாயிருக்கும்.
நீங்கள் என்னைக்கு வேலைக்கு போக, நான் என்னைக்கு வீட்டு வாடகை வாங்க? ஏம்மா வாடகை 9 மாதம் ஆச்சு. ஒன்று வாடகையை கொடுத்துட்டு குடியிருங்க, இல்லை அட்வான்ஸை கழிச்சிட்டு மீத காசை தரேன், வீட்டை காலி பண்ணுங்க.
அம்மா, இப்படி திடீர்னு வீட்டை காலி பண்ண சொன்னா நாங்கள் எங்கம்மா போவோம்?
எங்கேயாவது போங்க. அதுக்கு நாங்கள் என்னம்மா பண்ணுறது? வாடகை கொடுக்காம இருக்கீங்க. இது என்ன சாவடியா சத்திரமா?
கொஞ்சம் பொறுத்துக்கோங்கம்மா, நாங்கள் கண்டிப்பாக கொடுத்துட்றோம்மா.
இன்னைக்கு ரெண்டுல ஒன்று பார்க்காம போக மாட்டேன். ஒன்று வாடகை 45,000 கொடுங்க, இல்லை 25,000 ரூபாய் கொடுத்துட்டு வீட்டை காலி பண்ணுங்க. தள்ளுமா, ரெண்டுல ஒரு முடிவு தெரிஞ்சா தான் போவேன்.
மாமா ப்ளீஸ்மா.
கிலீசு கிலீசுலாம் கிடையாது, தள்ளுமா, உள்ளே போகிறேன்.
அம்மா எல்லாரும் பார்க்குறாங்கம்மா, ரொம்ப அசிங்கமாக இருக்குமா, ப்ளீஸ்மா.
அதுக்கு நாங்கள் என்னம்மா பண்ண? அசிங்கமாக இருந்தால் முதல் வாடகையை கொடு. குடியிருக்க மட்டும் தெரியும்ல, வாடகை கொடுக்க தெரியாதா? ஏய் எங்கடா இருக்க? வீட்டுக்குள்ள என்னமோ ஒளிஞ்சு கிழிஞ்சு இருக்கியாடா?
ஐயோ, இப்போ என்ன பண்ணுறதுனே தெரியலையே.
ஏ வாடி, இன்னைக்கு ரெண்டுல ஒன்று பார்க்காம போக மாட்டேன்டி.
அம்மா அம்மா,
அத்தை உட்காடுறேன். எங்க அவன்? வாடி உட்காடுறி. என்னடா உள்ளதான் உக்காந்துருந்துருக்கியா? பூனை மாதிரி வார. எப்போ தார?
எப்படியா கொடுத்துறேம்மா.
எப்போ கொடுக்குற? கொடுக்குறேன் கொடுக்குறேன்னு
கொஞ்சம் புரிஞ்சுக்கம்மா, சூழ்நிலை சரியில்லாமல் இருக்கு.
வாடகை கொடுக்குறேன் கொடுக்குறேன்னு 9 மாசமா வாடகை கொடுக்காம இருக்க. என்ன சூழ்நிலை சரியில்லாம இருக்கு? முத வாடகை கொடுப்பா.
ஏமா கீர்த்தி, கீர்த்தி வெளியே வாமா.
அம்மா யாரும் போய் பாரும்மா.
தவணைக்காரர் மாதிரி தெரியுதுங்க.
சரி என்னென்னு போய் பார்த்து பேசிட்டு வாம்மா.
ம் சரிங்க ஐயா.
ஏமா தவணைக்கு டெய்லி வந்துக்கிட்டு இருக்கேன், எப்போ வந்தாலும் ஆள் இருக்க மாட்டேன்றீங்க. கொரோனா சாக்கு வச்சு 8 மாசமா கட்டாமல் போட்டுக்கிட்டு இருக்கீங்க. அதை விடு, சீட்டு காசு கட்டணுமா வேண்டாமா?
உண்மைதாங்க ஐயா.
வாங்கிட்டு நீங்கள் வாட்டுக்கு பேசாமல் படுத்துக்கிட்டீங்க. சீட்டு பிடிச்சவனுக்கு யாருமா கையில இருந்து காசு கட்ட முடியும்? எங்கம்மா உன் புருஷன்? வர சொல்லுமா வெளியே.
இல்லைங்கய்யா, அவர் வீட்டில் இல்லைங்கய்யா.
நாளைக்கு உங்களை வந்து சந்திப்பாருங்கய்யா. எதுவாக இருந்தாலும் நாளைக்கு பேசிக்கலாங்கய்யா.
வெளியில் போயிருக்காரா? வண்டி இருக்கு, செருப்பு இருக்கு, உள்ளே வச்சு ஆள் இல்லைன்றியா? விடு, உள்ளே வந்து பாப்பா அவனை. உள்ளே ஒளிஞ்சிருக்கானா அவன்?
ஐயா
இன்னைக்கு எவ்வளோ நேரம் ஆனாலும் வசூல் பண்ணாமல் போக மாட்டேன்டா.
ஸோ இவர் வேறையா?
ஐயா கொஞ்சம் பொறுத்துக்கோங்கய்யா, நான் கண்டிப்பாக கொடுத்துருவோங்க ஐயா.
ஏம்மா, நித்தத்தவனுக்கு நான் 8 மாதமாக உட்காந்துட்டு இருக்கேன். 8 மாதம் எவனாவது பொறுப்பானா? எனக்கு இன்னைக்கு பணம் வேணும், எப்படியாவது எனக்கு ரெடி பண்ணி தாங்க. ஆமாம், இன்னைக்கு பணம் கொடுத்தா தான் போவேன்.
டேய் கவி, வெளியே வாடா,
ஏப்பா இன்னொரு ஆள் வந்திருக்குப்பா, என்னன்னு போய் கேளப்பா. எம்பிடித்தான் வாங்கி வச்சிருப்பீங்கன்னு தெரியலப்பா.
இந்த வரேண்ணே.
வாடா வெளியே.
அண்ணே
என்னடா அண்ணே நொன்னேன்னுட்டு வட்டி காசு எங்கடா?
தந்துடுறேண்ணே.
என்ன தந்துடுறேன்? 8 மாசமா கொரோனாவை காரணம் காட்டி கொடுக்காம ஏமாத்துனேன். இப்பதான் கொரோனா முடிஞ்சு போச்சுல, இப்பயாவது வட்டியை கொடுப்பேன்னு பார்த்தா இன்னும் ஏமாத்திக்கிட்டு இருக்க. ஏண்டா வாங்கும் போது வந்து வக்கனையா வாங்க தெரியுதுல, அதே மாதிரி கொடுக்கறதுல இருக்கணும்ல. 2 லட்சத்தை உன்ட்ட சொலையா தூக்கி கொடுத்துக்கிட்டு இப்படி வெட்டியா அலைஞ்சு போய் தெரியறதுக்கு நான் என்ன தொன்னேன்னு நினைச்சியா? ஏய், நீ யாரை வேணா பாரு, யாருக்கு வேணா போன போடு. இந்த உன் பொண்டாட்டி அழகா தானே இருக்கா, அனுப்பிச்சு விட்றா, காசை கொடுப்பாங்க. டேய், சட்டை பிடிக்கிற அளவுக்கு வந்துட்டியா?
அண்ணே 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 மனுஷண்ணே, அண்ணே சார்ண்ணே, அண்ணே காசு கொடுத்தேண்ணே.
ஏடா அந்த அளவுக்கு ரோச இருக்குல்ல, அதே மாதிரி காசை கொடுக்கறதுல இருக்கணும்ல.
அண்ணே அண்ணே மனுஷண்ணே காசு கொடுத்தேன்.
டேய், இன்னைக்கு தாண்டா நீ பார்க்க போற. டேய், இன்னைக்கு உன்கிட்ட எப்படி
அண்ணே அண்ணே
அண்ணே அண்ணே
காசை வாங்குறேன்னு
அண்ணே அண்ணே
அண்ணே,
பாடுறா, அதை மட்டும்
அண்ணே
இங்கே சூழ்நிலை ரொம்ப
பாடுறா.
நில்லுங்கண்ணே அண்ணே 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 நில்லுங்கண்ணே அண்ணே அண்ணே அண்ணே
மோசமாக இருக்குண்ணே. அண்ணே தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்கண்ணே. இப்படி எல்லாருமே வந்து கழுத்து நடிச்சா என்னன்னே பண்ணுவோம்.
என்னப்பா இது, நமக்கு முன்னாடி இங்க 2 பேர் இருக்காங்க. என்ன ஊர் ஊரா கடை வாங்கி வச்சிருப்பேன் போல.
அண்ணே அண்ணே எப்படியா கொடுத்துறேண்ணே.
டேய், முதல்ல ஏற்பாடை பண்றா, பணத்தை செட்டில் பண்றதுக்கு வழியை பண்றா. ஏன்ட்ட வந்து பேசி என்ன பண்ண? போட போய் ஆகுற காரியத்தை பாடுறா.
தலை எழுத்து. வாழ்க்கையில் இன்னும் எவ்வளோ கஷ்டம் கொடுக்க போகிறேன் ஆண்டவா. இந்த பிரச்சனை எப்படி தான் சமாளிக்க போகிறேன்னு தெரியலையே.
இப்போ என்னங்க பண்ணுறது?
தெரியலையேம்மா.
யோ மனுஷங்களா ஏன் நீங்கள் ஃபோன் பண்ணால் எடுக்கவே மாட்டீங்க? இஎம்ஐ கட்டணும் நினப்பு இருக்கா இல்லையா? எத்தனைடா சொல்கிறது? மொத வெளியே வா, மொத உன் வீட்டுக்கு வெளியே தான் நிற்கிறேன். இவங்கிட்ட இஎம்ஐ வாங்குறதுக்குள்ள நம்ம உசுறு போயிரும் போல இருக்கு. சை.
யாருங்க ஃபோனில்?
இஎம்ஐக்காரம்மா வெளிதான் நிற்கிறாராம்.
இருங்க, நான் போய் பார்க்குறேன்.
ஏம்மா என்னை பார்த்தா என்னம்மா கேன பையன் மாதிரி இருக்குதாம்மா? ஃபோன் பண்ணால் ஒரு ரெஸ்பான்ஸ் கூட பண்ண மாட்டீங்க. டிவி ஃப்ரிட்ஜ் மட்டும் வாங்கி பகுமானமாக யூஸ் பண்ண தெரியுதுல்ல. இஎம்ஐ யார் கட்டுறது? அதுக்கு பேட்டரி கட்டியை போட்டு சிலிண்டர் ரெடியா மாதிரி அப்படியே கேட்டுகிட்டே போகலாம்ல. அதுக்கு பணம் கட்டணும்ல.
அதான் உங்ககிட்ட 2 மாதம் டைம் கேட்டிருக்கோம்லன்னு.
எத்தனை 2 மாதம்மா? மொத்தம் 10 மாதம் ஆச்சு. மொத்தம் வட்டி கிட்டிலாம் பார்த்தா எவ்வளோ வந்துச்சு தெரியுமா? 45,000 ரூபா ஆச்சு. உங்களுக்கு போல் நானாக கட்ட முடியும்? என் பொண்டாட்டி பிள்ளைய செருப்பை கொண்டே அடிக்கும். அங்கே என் மேனேஜர் கொம்பு முளைச்ச மாதிரி என் மேலே நின்றுக்கிட்டு காசு வாங்கிட்டியா காசு வாங்கிட்டியான்னு கேட்டுக்கிட்டு இருக்கேன். என்னம்மா நினச்சிக்கிட்டு இருக்கீங்க? உன் புருஷன் உள்ள தானே இருக்கேன், அவன்கிட்ட எப்படி காசு வாங்கணுமோ நான் வாங்கிக்கிறேன். நான் காசை வாங்கிட்டு தான் போவேன் நான்.
அண்ணே அண்ணே நீங்களாவது புரிஞ்சுக்கோங்கண்ணே.
இவன் யாரு குழாயங்களையுமா மாட்டிக்க வரான்?
ஆல்ரெடி காசு வாங்க உட்காந்துருக்காங்க போல இருக்கு.
யாத்தே,
என்னடா ஆள் வரிசையாக வந்துக்கிட்டே இருக்காங்க.
நம்மளுக்கு தான்ப்பா வரப்போகுது, நம்ம வாங்கிட்டு தான் போகணும்.
இன்னும் எத்தனை பையன் வர காத்திருக்கானோ?
எவன் வந்தாலும் பரவாயில்ல, இன்னைக்கு நம்ம காசை வாங்காமல் போகக்கூடாது.
இன்னும் எத்தனை பேர் வந்தாலும் நான் காசு வாங்காமல் போக மாட்டேன்.
என்னாச்சுமா?
அவரும் உட்காந்துட்டாருங்க. இப்ப என்னங்க பண்ணலாம்?
தெரியலையேம்மா. நானும் எல்லாருக்கிட்டையும் யாரும் பணம் தர மாட்டேங்கிறாங்கம்மா. வேலை வேற கிடைக்க மாட்டேங்குதும்மா. நம்ம சூழ்நிலையும் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்கம்மா. பணத்தை கொடுக்குற மரியாதை கூட மனுஷன் கொடுக்க மாட்டேங்கிறாங்கம்மா. பணம் தான் வாழ்க்கையை தீர்மானிக்குது. நான் வேற உன்னை கஷ்டப்படுத்திட்டேம்மா, என்ன மன்னிச்சிருமா.
அப்படிலாம் இல்லைங்க. ஏங்க?
அடியே உள்ள என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? வெளியே வாங்கடி. நாங்கள் உட்காந்துருக்க பூரா கேன பைய கேனச்சிருக்கீங்க நினச்சிருக்கீங்களா?
இதோ வரேம்மா.
வேணாம்மா, நான் உன்னால இவங்க சமாளிக்க முடியாதும்மா. பேசாம செத்துருவோமா.
சரிங்க. யாருங்க? ஹலோ மாமா. ஆமா மாமா, சீக்கிரமா வாங்க மாமா.
அடியே உள்ள என்னடி பண்ணுறீங்க? எங்களை வெளியே உட்கார வச்சுக்கிட்டு லவ்ஸ் கூஸ் பண்ணுறீங்களா? வெளியே வாடி.
யார் வந்து யார் வீட்டில் வந்து பேசுறது?
என்னடா இவங்க பாட்டுக்கு போய் உக்காந்துக்கிட்டாங்க, காசு வருமா வராதான்னு தெரியல. இது யாரு இன்னொருத்தி?
என்னடா என்ன நடக்குது இங்க? கேட்கறதுக்கு ஆள் இல்லை நினைச்சிங்களா? எல்லாரும் சேர்ந்து என் பிள்ளைய கொல்ல பாக்குறீங்களா? 3 சிங்க குட்டிகளை பெற்று வச்சிருக்கேன்டா. ஆ, ஆளாளுக்கு மிரட்டிக்கிட்டு இருக்கீங்க. கேட்கறதுக்கு ஆள் இல்லை நினைச்சிங்களா? இங்க யாரு, எல்லாரையும் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணி 7 வருஷம் உள்ள தள்ளிடுவேன் பாத்துக்குங்க. ஆமா.
நிறுத்துமா, விட்டா ஓவரா பேசிக்கிட்டே இருக்க. என்னம்மா போலீஸ் கீலீஸ்ன்னுக்கிட்டு இருக்க? அதெல்லாம் நாங்க பார்க்காத ஆளுகளா? சொடக்கு போடுற சொடக்கு அம்புட்டு கேவலமான ஆளுகளா? உன் மகன் காசு வாங்கியிருக்கான், காசை வாங்க நாங்க உட்காந்துருக்கோம். உன் பாட்டுக்கு போலீஸ்ன்ற அதுன்ற அம்புட்டு பாசம் உறுத்து உள்ள ஆளு, நீ காசை கொடு.
யோ, நான் எதுக்கே கொடுக்கணும்? நீ என்ன என்னைய கேட்டா கொடுத்த? நீ பணம் சம்பாதிக்க யாரு கேட்டாலும் பணத்தை கொடுத்துக்கிறது. இந்த மாதிரி மாட்டிக்கிட்டா குத்துது கொடையுதுங்கிறது.
ஏமா முத நிப்பாட்டுமா, முத எனக்கு பதில் சொல்றீ. முத குடியிருந்தவளுக்கு முத வாடகை கொடுக்கணும்ல, வாடகைக்கு என்ன பதில்? என்னம்மா போலீஸுங்கிற கீழசுங்கிற, உனக்கு தான் போலீஸு தெரியுமா? ஏம்மா தொப்பி போட்ட போலீஸும் கம்பு வச்ச போலீஸும் எங்களுக்கும் தெரியும். சும்மா பூச்சாண்டி கட்டுற, முத வாடகையை கொடுமா, அப்புறம் போய் போலீஸ்காரனை பாரு.
இங்கேரு, வீட்டை காலி வந்துட்டு ஊரை விட்டா ஓடிட்டேன். குத்துக்கள் மாதிரி வீட்டுக்குள்ள தான் இருக்காங்க.
கொடுத்த காசை கேட்டா என்ன
ஐயா, இப்படி ஒன்றும் நடக்கிற
என்னம்மா இப்படி பேசி புலம்பிக்கிட்டு
இம்புட்டு என்னமா நம்ம வம்புக்கு
காரியம் மட்டுமே தெரியல.
இருக்கீங்க?
வீணா வந்த மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்காங்க.
கொடுத்த காசை வாங்குறதுக்கு தானே வந்திருக்கோம்.
காசை கொடுமா, தேவையில்லாம பேசிக்கிட்டு இருக்க.
என்னங்கப்பா இது கொடுமையா இருக்கு.
ஏய் காசை வைமா, தவணை கொடுத்துட்டு 8 மாசமா அலைஞ்சிக்கிட்டு இருக்க முடியுமா? காசை வச்சுட்டு போமா.
என்னம்மா ஓவரா சவுடாலா பேசிகிட்டு இருக்க? காசை கேட்டால் ஊர் கதை உலக கதையை பேசிகிட்டு இருக்கீங்க. எத்தனை தடவை அலையிறது? காசு வாங்க வராமல் வேறு எதுக்குங்க வருவாங்க? சும்மா சொன்னதே சொல்லிக்கிட்டே இருக்கீங்க.
என்னமோ நம்ம இவங்கிட்ட கடன்பட்ட மாதிரிலாம் இவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. எப்படி என்னங்கடா அது கொடுமையா இருக்கு.
ஏய் என்னையா ஆள் ஆளுக்கு மிரட்டிக்கிட்டே திரிறீங்க? காசு கொடுக்காம ஓடியாவா போறேன்? ஆளுக்கு மிரட்டிக்கிட்டே திரிறீங்க, காசு கொடுக்காம ஓடியாவா போறேன்?
ஏமா அதுக்காக எவ்வளோம்மா கொடுக்க
சும்மா சும்மா அலைஞ்சிக்கிட்டே
போலீஸ்
முடியும்?
இருக்கிறாப்புல இருக்கு.
நீங்க வாட்டுக்கு ஒவ்வொன்றா
எத்தனை
கிடக்காங்க.
ஆள் ஆளுக்கு பேசிக்கிட்டு
பேசிக்கிட்டு இருக்கீங்க.
நாளுமா அலைய முடியும்? வண்டியில பெட்ரோலை
இருக்கீங்க, எனக்கு காசு கொடுங்கய்யா.
இரியா கொடுப்பாங்க கொடுப்பாங்க.
போட்டு நாங்கள் டெய்லி இப்படி நிறுத்த அலைஞ்சுக்கிட்டே வர்றதா?
நிறுத்துங்கன்றல, ஏன் பணம் பணம் அலையிறீங்க? அவன் உசுறு போச்சுன்னா? சார், பணம் எப்பனாலும் கொடுத்துக்கிறலாம், உசுறு போச்சுன்னா கொடுக்க முடியுமா? கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாம பேசிட்டு இருக்கீங்க. ஆமா சார், இவன் வேலை இல்லாம தான் இருக்கான், அதனால தான் காசை கொடுக்க முடியல. இப்ப ஐடி கம்பெனியில வேலை பார்க்கறவன்ல இருந்து ஆட்டோ ஓட்டுற வரைக்கும் எல்லாரும் பாதி பேர் வேலை இல்லாம தான் இருக்காங்க. இப்படி ஒவ்வொரு குடும்பத்திலையும் பண்ணீங்கன்னா ஊரே சுடுகாடா தான் இருக்கும். நம்ம போதாத காலம் இந்த கொரோனா வேற வந்து நம்மளை இக்கட்டான சூழ்நிலையில தள்ளிருச்சு. பிரதமர்ல இருந்து பிச்சைக்கார வரைக்கும் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பிரச்சனையை கொடுத்துருக்கு.
பணத்தை விட உசுறு தான் பெருசுன்னு சொல்லிட்டு போயிருக்கு. முதல்ல மனுஷனை மதிக்க கத்துக்குங்கய்யா.
சரி சார், எங்கள் இஎம்ஐக்கு என்னதான் வழி?
யாரு இஎம்ஐயா? பொருளை வாங்கும்போது அது இதுன்னு சொல்லி பொருளை தள்ளி விடுறீங்கல்ல, இப்போ கொஞ்சம் பொறுத்து போங்க. கவர்மெண்ட்டே எல்லாத்துக்கும் கால அவகாசம் கொடுக்கணும்னு சொல்லியிருக்குல்ல, அதுதான் நான் கேட்குறோம். உங்க காசை கொடுக்க மாட்டேன்னு சொல்ல வரல, கொஞ்சம் டைம் கொடுங்கன்னு கேட்குறோம். இப்போதான் லாக்டவுன் முடிஞ்சிருக்கு, இனிமே வேலைக்கு போவான், கொஞ்சம் கொஞ்சமாக அடைச்சிருவான்.
கொஞ்சம் கொஞ்சமாக எப்போ கிடைக்கும்?
தவணைக்கு வாங்கினதையும் வீட்டு வாடகையும் 3 மாசத்துல கொடுக்க சொல்லிடுறேன். இஎம்ஐ டியூவை 6 மாசத்துல அடைக்க சொல்லிடுறேன். வட்டிக்கு வாங்கினதை 1 வருஷத்துல எப்படியாவது அடைக்க சொல்லிடுறேன்.
அந்த டயத்துக்குள்ள கொடுக்கலைன்னா?
கண்டிப்பாக கொடுத்துருவான். அதுக்கு முழு பொறுப்புனா. அப்படி தரலைன்னா வந்து என்னைய கேளுங்க.
சரி சார், உங்களை நம்பி தான் போகிறோம்.
ஏப்பா உன் பேச்சையும் உன்னையும் நம்பித்தான் நாங்கள் போகிறோம். ஏப்பா அந்த பயலுக்கு நல்ல புத்திமதியை சொல்லி வீட்டு வாடகை வந்து கொடுக்க சொல்லு.
சரிங்கம்மா, வாங்க.
ஏண்டா இதுக்குத்தான் தலைப்பாட அடிச்சுக்கிட்டேன். இருக்கப்பட்டவளை கல்யாணம் முடிச்சிருந்தா இந்த டயத்துல அந்த நகை நட்டெல்லாம் வச்சு பிரச்சனையை தீர்த்துருக்கலாம்லடா. இந்த நிலைமை வந்திருக்குமாடா? சொன்ன கேட்டதானே.
சும்மா இருமா, நீ வேற.
எங்கம்மா பார்த்து இல்லை, என்னால் சமாளிக்க முடியலவா? அதை சாகரில் போயிட்டப்பா.
முட்டா பயலு. சாவு எல்லாத்துக்கும் தீர்வாயிராது. கோழைங்க தான் இந்த மாதிரி முடிவெடுப்பாங்க. ஆம்பளைனா கல்யாணம் பண்ணா மட்டும் ஆம்பளை கிடையாது, வாழ்க்கையில வர ஒவ்வொரு பிரச்சனையும் சமாளிக்கிற தகுதியை வளர்த்துக்கிறான் பாரு, அவன் தான் ஆம்பளை. இந்த வாழ்க்கையே ஒரு போர்க்களம். ஜெயிக்கும் போத கத்துக்க. உன் மேல தன்னம்பிக்கையை வையு. உன் மேல நான் நம்பிக்கை வச்சிருக்கேன், அதே நம்பிக்கையை நீ உன் மேல வையு. போ, தேடு, ஓடு.
எங்கண்ணே படிப்புக்கு ஏத்தாப்புல வேலை கிடைக்கலண்ணே.
இப்ப யாரு படிச்ச படிப்புக்கு ஏத்த வேலை பார்த்துக்கிட்டு இருக்கா? இன்ஜினியர் முடிச்சவன் எலக்ட்ரீஷியன் வேலை பார்த்துட்டு இருக்கான். பிகாம் முடிச்சவன் பிளேட்டை கழுவிக்கிட்டு இருக்கான். எம்காம் முடிச்சவன் எரும மாடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கான்டா. எந்த வேலை பார்க்குறோம்ன்றது முக்கியம் இல்ல, வாழ்க்கையில எப்படி ஜெயிக்கிறோம்ன்றதாண்டா முக்கியம். டேய், பொய் சொல்லக்கூடாது, திருடக்கூடாது. இதை ரெண்டா தவிர மற்ற எந்த வேலைனாலும் பார்க்கலாம். நீ என்ன பண்ணுவியோ தெரியாது. வாழ்க்கை கொடுத்த மாதிரி சொன்ன டயத்துக்கு அவங்களுக்கு அடைக்கப்பாரு.
முத தூக்கத்தை குறை, 18 மணி நேரம் உல சாக்கடைன்ற வேலை பார்த்தா கூட தப்பே கிடையாது. நீ படிச்சிருக்கல, பக்கத்தில் இருக்க எல்லா பிள்ளைக்கும் டியூஷன் எடு. ஒரு தையல் மிஷினை வாங்கி போட்டு தை. குடும்பத்தில் 2 பேரும் வேலை பார்த்தா தான் 6 மாசத்துக்குள்ள இந்த எல்லா பிரச்சனையும் சரி பண்ணி ஃப்ரீயாக இருப்ப. உழைக்கிறவனை இந்த உலகம் எப்பயுமே வரவே இருக்கும்.
உங்க நம்பிக்கையை காப்பாத்தனே, கண்டிப்பா ஜெயிச்சு காட்டுண்ணா.